ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச வீடியோ தான், நம்ம வீடோட அப்டேட் தான். அந்த வீடியோ போட்ட உடனே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து விரும்பி பார்க்குறீங்க அண்ட் லைக் பண்ணுறீங்க, எனக்குமே கமெண்ட் பண்ணுறீங்க. அது சம்மந்தமான வீடியோ தான் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு பில்லு ஏற்கனவே வந்துருந்துச்சு, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு பிறகு வீடு எந்த அளவுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப பேர் வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் விரும்பியுமே நம்மளோட வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி கண்டினியூவாக இன்றைக்கி ரெண்டாவது பில் அமௌண்ட்டு நமக்கு எவ்வளோ வந்துச்சு, அப்புறம் நமக்கு வந்து வேறு கவர்மெண்ட்லேருந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது உங்களுக்குமே ஒரு சின்னதாக ஒரு ஐடியா கிடைக்கும். கவர்மெண்ட் வீடுக்காக வெயிட் பண்ணுறவங்களும் சரி, கட்டிகிட்ருக்கிறவங்களும் சரி, கட்ட போகிறவங்களும் சரி, இல்லை ஓனாக நீங்கள் கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் எந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் தான் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோ போட்டாலும் லைட்டாக வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக இன்ட்ரோ பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னுமே உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்திருக்கீங்க, அவங்களுக்கும் புரியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து 17க்கு 20 அப்படிங்கிற அளவில் வந்து ஒரு கவர்மெண்ட் வீடு போட்டுட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து காங்கிரீட் வேலைக்காக ராஸ்டில் அந்த தை பிறந்த உடனே ரூஃப்காக நம்ம இப்போ வெயிட்டிங்கில் இருக்கோம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் ஒர்க்கு ஃபுல்லாகவே வந்து நம்ம கையிலேருந்து தான் போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய் கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவுக்கு உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு பில்லாக வந்து நமக்கு வந்து 60,750 ரூபா நமக்கு கொடுத்தாங்க. 30 மூடை சிமெண்ட்டும் கொடுத்தாங்க. அதை வச்சு நம்ம அடுத்த ஜன்னல் மட்டம் வரைக்கும் ஃபுல்லாக வந்து ஸ்லாப் மட்டம் வரைக்கும் ஃபுல்லாக கட்டணும். அதுக்கு பிறகு இப்போ ரெண்டாவது பில்லாக நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51,450 ரூபா ரெண்டாவது பில் நமக்கு வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு பில்லு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நமக்கு 30 மூடை சிமெண்ட்டு கொடுத்தாங்க இல்லையா, இப்போ மறுபடியுமே நமக்கு 30 மூடை சிமெண்ட்டு, அப்புறம் 50 மூடை சிமெண்ட்டு இப்போ கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கம்பி கொடுத்துருக்காங்க. இந்த 30 மூடை சிமெண்ட்டை வச்சு நம்ம வந்து ஸ்லாப் காங்கிரீட் வரைக்கும் வேலை முடிச்சிட்டோம். இப்போ நமக்கு 50 மூடை சிமெண்ட்டும் கம்பியும் கொடுத்துருக்காங்க. அதோடு சேர்த்து 51,450 ரூபா பில்லும் நமக்கு ஏற்றி விட்டுருக்காங்க. இந்த அமௌண்ட்டையும் இந்த பொருளையும் வச்சு அடுத்து நம்ம வந்து ரூஃப் காங்கிரீட் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வீட்டோட கொஞ்சம் முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அப்படித்தானே? அதுக்கு இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம என்னென்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கால் ஜல்லி ஏற்கனவே நம்மக்கிட்ட கொஞ்சம் கிடக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவைக்கு வாங்கணும். அடுத்து மணல் எம்சாண்டு நமக்கு வாங்கணும். கம்பி கொடுத்துருக்காங்க, அதோடு நமக்கு வந்து தேவை அப்படின்னா நம்ம வாங்கணும். கம்பியுமே நான் ஸ்லாப் காங்கிரீட் அப்போ வாங்கின கம்பி நம்மக்கிட்ட மிச்சம் கிடக்கு. ஸோ கம்பி வாங்க தேவைன்னா நம்ம வாங்கிக்கணும். ஆனால் இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஸ்லாப் காங்கிரீட்டு டயத்தில் வாங்கின கம்பிகளே நமக்கு வந்து கிடக்கு. அப்புறம் சிமெண்ட்டு மூடை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 40 மூடைக்கிட்ட வந்து காங்கிரீட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. 50 மூடை சிமெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. நிஜமாகவே சொல்கிறேன், நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வீடு கட்டணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்களுக்கு, எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்களுக்கு இந்த கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி நமக்கு வீடு அலாட் ஆகும்போது நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க கொடுக்கக்கூடியது 3.5 லட்ச ரூபாய் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் சிமெண்ட்டு, கம்பி இந்த மாதிரி விஷயங்களுமே கொடுக்குறாங்க. அதில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நமக்கு கொடுத்தாலுமே இது வந்து நமக்கு ஒரு சின்னதாக ஹெல்ப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதை வச்சு தாராளமாக நம்ம வந்து ஒரு கட்டடம் மட்டும் நம்ம தாராளமாக நம்ம கட்டிடலாம். அப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடிய டைல்ஸ் ஒர்க்கு, நல்ல டெக்கரேஷனு, கிராண்டாக பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம அப்புறம் மெது மெதுவாக கூட நம்ம பண்ணிக்கிறலாம் அப்படின்னு என்னோடய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மூணாவதாக வரக்கூடிய பில்லு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கணிசமான கொஞ்சம் அதிகமான அமௌண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா கதவு, நிலை, ஜன்னல் அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். நான் உங்ககிட்ட ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் அதிகமான கடன் வாங்கி நம்ம வீடு கட்டுறதை விட கொஞ்சம் யோசித்து மெதுவாக பொறுமையாக இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போதைக்கு ஒரு ஹாலு, ஒரு ரூமு, ஒரு சாமி ரூம் அந்த மாதிரி நம்ம கட்டிக்கிட்டோம். இல்லை ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, ஒரு ரூமு, அதை மட்டும் நம்ம கட்டிக்கிட்டு அப்புறம் அப்புறம் நம்ம அடுத்தடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கட்டிக்கிறலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்மு. அதுதான் எனக்கு பெஸ்ட்டாக தோணுச்சு. கடனை வாங்கிட்டு நம்ம கட்டிட்டு அவஸ்தைப்படுறத விட அப்புறம் நம்ம எப்படி தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி. அதனால எனக்கு இவங்க தரக்கூடிய அமௌண்ட்டு ப்ளஸ் நான் போட்ட ஃபஸ்ட்டு போட்ட பேமெண்ட்டு, அஸ்திவார பேமெண்ட்டுக்கு பிறகு இவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு வச்சே எனக்கு இந்த சிமெண்ட்டெல்லாம் உண்மையாகவே நல்லாயிருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது. அதனால் எனக்கு இது செட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதிகமான கடன் வாங்காமல் இந்த பைசாக்குள்ளேயே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுறதுங்கிறது எனக்கு திருப்திகரமாக தான் இருக்குது. ஸோ நமக்கு வரக்கூடிய மூணாவது பில்லில் நில, கண்ணல், ஜன்னல், கதவு அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அதுக்கு பிறகு அந்த வயரிங் ஒர்க் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு பண்ண வேணாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு சும்மா அந்த பைப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்க இல்லையா, போட்டால் தான் பூச்சி வேலை பண்ண முடியும். அந்த இதை மட்டும் நம்ம முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பூச்சி வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட் ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வயர் செலவுகள், பைப்பு, அதுக்கான கூலி செலவுகள்லாம் அதை பிறகு பார்த்துக்கலாம். எங்கெங்கெல்லாம் நமக்கு என்னென்ன தேவையோ அதுக்கான வயரிங் அந்த பைப்புகளை மட்டும் நம்ம அட்டாச் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம லைட்டிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அடுத்தது முக்கியமாக அடுத்து நான் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சி வேலை இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் நினைப்பீங்க, டைல்ஸ் ஓட்டலையா நீங்கள், முன்னாடியெல்லாம் ஃப்ரண்ட்டில் டைல்ஸ் ஓட்டலையா, பெருசாக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அது இதுன்னு ஏதாவது பண்ணலையா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இப்போதைக்கு நம்ம அது பண்ணலை. ஏன்னா இதுக்கான விஷயங்கள் நம்ம பேஸ்மெண்ட்டுக்கே கொஞ்சம் கடன் வாங்கி நகை அடகு வச்சுருக்கேங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? அதையெல்லாம் திருப்பி நம்ம கைக்கு வந்த பிறகு கொஞ்சம் நம்ம கடன்லேருந்து ரிலீஃப் ஆகிட்டு தான் நம்ம மறுபடியும் எக்ஸ்ட்ரா திருப்பியும் கடன் வாங்கி நம்ம பண்ணணுங்கும்போது அது நமக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு லைஃபாக நமக்கு தெரியாது. அதனால டைல்ஸ் ஒர்க் வந்து அழகாக இப்போதைக்கு வந்து மெதுவாக நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் இருக்கேன். அடுத்தது தான் பார்த்திங்கன்னா வயரிங்லாம் கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் முக்கியமாக என்ன பண்ணணும்னு நினச்சிருக்கேன்னா, மாடிப்படி வேலையை முடிச்சிடணும். அதுக்கு பிறகு மேலே வந்து சீட்டு போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி பில்லரை மட்டும் போட்டு மேலே சீட்டு போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஃபினிஷிங் ஆயிரும். அடுத்து மாடிப்படி முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த ஒயிட் வாஷ் பண்ணி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு திருப்திகரமான ஒரு அமைதியான ஒரு வீடு கிடச்சிரும். அப்புறம் நம்ம இருந்துட்டு என்ன வேணாலும் டெக்கரேஷன் எவ்வளோ வேணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்க சம்பாதிக்க அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு யூஸாக இருக்கும். உங்களுக்கே தெரியும். நம்ம அடுத்ததாக மகளிர் மன்றத்துலையா இருக்கட்டும், நம்மளோட நகையாக இருக்கட்டும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம ஒரு வேலையை முடிக்கணும். அப்புறம் அந்த கடன் கட்டணும். அப்புறம் அந்த 1 இயர் கழித்து அதை திருப்பணும். அப்போ தான் நமக்கு அந்த ஒரு டார்கெட்டாக நமக்கு இருக்கும். சும்மா நெடுக நம்ம வாட்டில் சொல்லுவாங்க, நான் 5 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கேன், 8 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கேன், 13 லட்ச ரூபா ஹவுஸ் லோன் போட்டிருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எந்த லோன் வாங்கினாலும் எந்த கடன் வாங்கினாலும் வீடு கட்டுறதை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த விஷயத்தில் இருந்து அந்த கடனில் இருந்து வெளியில் வந்துட்டு நம்ம அந்த வீட்டில் வாழும்போது தான் நமக்கு இன்னுமே திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால் இப்போ இவங்க கவர்மெண்ட்லேருந்து தரக்கூடிய அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு அதோடு சேர்த்து அப்படி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் நம்ம முடிச்சுட்டு அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு நம்மளோட ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு லோன் போடுறோம் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நான் ஒரு லோன் போட்டு தான் நம்ம அஸ்திவார வேலை முடிச்சிருக்கோம். மாதம் மாதம் அதை நம்ம கட்டிக்கிட்டே இருக்கோம். வீட்டோட ஒர்க்கு முடிஞ்சு பால் காய்ச்சுறதோட நமக்கு அந்த லோனுமே முடிஞ்சிடும். திருப்பி மறுபடியும் அடுத்த டார்கெட் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 2 வருஷத்துக்கு மறுபடியும் ஒரு லோன் அமௌண்ட்டு நமக்கு வாங்க போகிறோம். அந்த அமௌண்ட்டை வச்சு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது, டைல்ஸ் ஒர்க் இருக்கட்டும், அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோமா, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அதை பார்த்துக்கிட்டு இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து முடிப்போம். இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கும் வந்து இதை நான் ஷேர் பண்ணும்போது ஒரு சின்னதாக ஒரு மன திருப்தியும் இருக்குது. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து வீட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் அவங்க கமெண்ட் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.